ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து வீடு வந்து கிடைச்சா கோவிலில் வந்து வேண்டுதல் பண்ணுறதா வேண்டிப்பாங்க. இதனால் ஊரை விட்டே போயிட்டாங்க. ஸோ 2-3 நாள் ஆகும் ஜானகி வாரத்துக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து மல்லிப்பூவும் அல்வாவும் மாயாவுக்காக வாங்கிட்டு வந்து நேராக மாயா ரூமுக்கு வராங்க. அதுக்கு முன்னாடியே மாயா தனக்கு சீனு வந்து முத்தம் கொடுக்குற மாதிரியும் மல்லிப்பூ வச்சு விடுற மாதிரியும் கனவு கண்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சீனு மாயா அப்படின்னது, வா சீனு, இந்த மாயா இந்த மல்லிப்பூவும் அல்வாவும் உனக்கு தான் எடுத்துக்கோ அப்படின்னதும், ஏன் சீனு நீ உன் கையால் எனக்கு மல்லிப்பூ வச்சு விட மாட்டியா என்ன அப்படின்னதும், இந்த பக்கம் நம்ம சீனு வந்து இங்கே பாரு மாயா, நீ இந்த குடும்பத்துக்காக ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்ணியிருக்க, அதனால தான் ஒரு ஹஸ்பண்டா என்னோட கடமைக்கு உனக்கு ஆசையா நீ சந்தோஷப்படுவேன்னு இந்த மல்லிப்பூவையும் அல்வாவையும் வாங்கிட்டு வந்திருக்க. அதே போல் நீயும் சந்தோஷப்படுற, அதுக்காக நீ ஆரம்பத்தில் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சு நான் உன்னை ஏற்று பண்ண மட்டும் நினைக்காத மாயா. அந்த ஒரு விஷயந்தான் உன்னை ஏற்றுக்கிறதுக்கு எனக்கு மறுக்குது, அதனால நீயா இந்த பூவை வச்சுட்டு அல்வாவை சாப்பிட்டுக்கோ அப்படின்னுட்டு சீனு அங்கேருந்து கிளம்பினதும் இதை வந்து பத்மா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, எங்க என் புள்ள மனசு மாறிட்டானோன்னு நினைச்சேன், ஆனால் இப்போவும் அந்த மாயா மேலே இருக்கிற வெறுப்பு என் பிள்ளைக்கே குறையலை. இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியே இந்த மாயாவை விரட்டி அடிச்சுட்டு என் பிள்ளைக்கு நம்ம சாருவை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல அசிங்கமாக யோசிச்சுட்டு விஷயத்தை வந்து சாரு பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க பத்மா. ஐயோ அக்கா, அதுக்குள்ள எப்படியாச்சும் சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சாருவும் ஆமா இந்த வீட்டுல அந்த மாயாவுக்கு ஆதரவா இருக்கிறேன்னு சொன்னா அந்த ஜானகி மட்டும்தான். இப்போ ஜானகி அத்தையும் இல்லை, இதான் அத்தை சரியான சந்தர்ப்பம், எப்படியாச்சும் சீனு என் கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னதும் அவனை எப்படி கட்ட வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னுட்டு பத்மா வந்து நடுக்கோல்ல வந்து நெஞ்சு வலி வந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து எல்லாரும் ஓடி வந்து பத்மா என்னாச்சு அப்படின்னு மணியெல்லாம் பதட்டப்பட்டு எல்லாருமே சேர்ந்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. அங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. உடனே டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க. இந்த பக்கம் பத்மா வந்து நம்ம சாரு பார்வதி இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு அங்கே வேலை பார்க்குற டாக்டர்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து இப்படி எந்த ஒரு ஷாக்கான விஷயத்தையும் கேட்டாலும் எங்கள் அத்தை இருக்க மாட்டாங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டேயும் போய் சொல்லிடுங்க அப்படின்னதும் உடனே டாக்டரும் வந்து ரகுராம் குடும்பத்துக்கிட்ட அப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே போய் பாருங்க அப்படின்னதும் உடனே சீனு ரொம்ப பதட்டமாக ஓடி போய், அம்மா என்னாச்சுமா, உங்களுக்கு எதுவும் பண்ணுதா அப்படின்னதும், இல்லை சீனு எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் டாக்டர் சீனு கிட்ட, இங்கே பாருப்பா, உன் அம்மா என்னெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைங்க. ஏன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு பாதிப்பு வர அளவுக்கோ இல்லை அவங்க கஷ்டப்படுற அளவுக்கோ எந்த விஷயத்தையும் சொல்லிடாதீங்க அப்படின்னதும் சீனுவும் மணியும் சரின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் எல்லாருமே வந்து பத்மாவை நல்லா விசாரிச்சுட்டு போனதும் உடனே நம்ம பத்மா சீனு கூட பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே சீனுவும் நிற்காங்க. இங்கே பாரு சீனு, நான் இன்னைக்கு இருப்பேனா நாளைக்கு இருப்பேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இருக்கிற காலத்தில் ஒன்றும் நீ நல்லபடியாக கல்யாணம் பண்ணி என் பேர குழந்தைய பார்க்கணுன்னு ஆசைப்படுறாப்பா. அதனால அம்மாவுக்காக நீ மறக்காம ஒரு விஷயம் பண்ணுவியா அப்படின்னதும், ஐயோ அம்மா கண்டிப்பாம்மா, உங்களுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னதும், இங்கே பாருப்பா, அந்த மாயா சரியில்லைப்பா, அவ உனக்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதவ, அவ கூட வாழ்ந்தா உன் வாழ்க்கை தான் நாசமாக போகும். ஒரு விஷயத்துல வந்து நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்றிருக்கலாம், ஆனால் ஆரம்பத்துல இருந்தே அவளால் நம்ம வீட்டு நிம்மதியே கெட்டு போச்சு. நீ இப்போ இந்த அம்மாவுக்காக ஒரு விஷயம் பண்ணணும், பேசாம அந்த மாயாவை டிவோர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டு நீ சாருவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னதும் உடனே சீனு வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, என்னம்மா இது? மாயா நான் லவ் பண்ணி உயிருக்கு உயிரா காதலிச்சு கல்யாணம் பண்ண பொண்ணுமா, இப்போ ஒரே ஒரு விஷயத்தால தான் நான் அவ கூட சேர்ந்து வாழாம இருக்கேன். அதை விட்டுட்டு மாயாவை வெறுத்து மறந்துட்டு சாருவை கல்யாணம் பண்ண சொல்றீங்க, இது எந்த விதத்துலமா நியாயம்? இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னுட்டு சீனு வந்து கத்திட்டு இருக்காங்க. உடனே மறுபடியும் மூச்சு திணற மாதிரி நடிக்கிறாங்க நம்ம பத்மா. ஐயோ அம்மா என்ன ஆச்சுமா அப்படின்னு போது டாக்டர் ஓடி வந்து, சார் அவங்களுக்கு எந்த ஒரு அரிசி தர தகவலையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், சாரி டாக்டர் மன்னிச்சிருங்க அப்படின்னுட்டு நம்ம சீனு வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருப்பா, நீ மட்டும் இந்த அம்மாவோட ஆசையை நிறைவேற்றி வைக்கலன்னா கண்டிப்பா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுற, இப்போ என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னுட்டு சீனு வந்து கேட்குறாங்க. மாயாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்து வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிரு, அதுக்கப்புறமா சாருவனி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னதும் சீனுவுக்கு வந்து என்ன பண்றேன்னு புரியல. அந்த இடத்துல மிகப்பெரிய தடுமாற்றமா இருந்துட்டு இருக்காங்க. உடனே சீனு வந்து, சரிம்மா நீங்க உயிரோட இருக்கணும், நீங்க எனக்கு ரொம்ப முக்கியமா, அதுக்காக நான் சாருவை வந்து கல்யாணம் பண்ண சம்மதிக்கிறா அப்படின்னதும் பத்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அதுக்கப்புறமா நம்ம பத்மா வந்து சரி இந்த விஷயம் நீ எனக்காகத்தான் பண்றேன்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னதும், இல்லைம்மா நான் விரும்பித்தான் சாருவை கல்யாணம் பண்றேன்னு சொல்றேன், போதுமா, சரி வாங்க போகலாம் அப்படின்னு டிஸ்சார்ஜ் பண்ணி பத்மாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா பத்மா வந்து அண்ணன் நான் இன்னைக்கு இருப்பேனா நாளைக்கு இருப்பேனான்னு தெரியலன்னு நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். மாயாவும் சீனுவும் பிரியறதுக்கு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் என்னடி சொல்ற சீனு, மாயா பத்மா சொல்றது உண்மையா அப்படின்னு மணி வந்து சத்தம் போடுறாங்க. ஆமா மாமா அப்படின்னதும், டேய் ஏண்டா சீனு இப்படி தப்புக்கு மேல தப்பு பண்ற, டேய் மாயா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சிவா மணியெல்லாம் தட்டிட்டு இருக்காங்க சீனுவுக்கு. சீனுவால பத்மாவால எதுவும் பேச முடியாம வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நான் சொல்றேன் கேக்குறீங்களா, என் புள்ள வாழ வேண்டிய வயசு, இப்போ வாழ முடியாமலும் வாழ தெரியாமலும் தவிச்சிட்டு இருக்கான். அதனால முடிவு பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நாளையால சீனுவும் மாயாவும் பிரிஞ்சிடுவாங்க. பிரிஞ்சா அடுத்த நொடியே சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், இது என் பையனோட விருப்பம். டேய் என்னடா உன் அம்மா இப்படி உளறிட்டு இருக்கா, உன் அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா சொல்லுடா அப்படின்னு மணி வந்து சத்தம் போட்டதோ, ஆமாப்பா அம்மா சொல்றது எல்லாமே நிஜம்தான், நான் விரும்பித்தான் சாருவை கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னதும் மாயாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஸோ செமையா அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.